இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அன்றைக்கி சப்பாத்தி பூரிக்கு சைடிஷாக நம்ம chana masala தான் செய்ய போகிறோம். நம்ம ஹோட்டல்லாம் வந்து சோளா பூரிக்கு வந்து நல்ல chana masala வந்து ஒன்று கொடுப்பாங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி அந்த டேஸ்ட்டில் chana masala வந்து நம்ம வீட்லேயும் எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ நான் வந்து chana masala தாளிக்கிறதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து கொண்டக்கடலையை வந்து நல்ல ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு, நான் காலையிலேயே ஊற வச்சுட்டேன். இப்போ நைட்டு சப்பாத்திக்கு தான் நான் செய்கிறேன். இந்த கொண்டக்கடலை வந்து நல்லா எட்டு மணி நேரம் ஊற வச்சு உப்பு போட்டு நல்லா ஒரு நாலு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம அதுக்கு chana masala தாளிக்கிறதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு மசாலா வந்து அதுக்கு வறுத்து எடுக்கணும். இப்போ நான் ஒன்று ஒன்றா சேர்த்துட்றேன். நான் இதில் வந்து ஒரு ரெண்டு துண்டு சின்ன துண்டாக ரெண்டு துண்டு பட்டை போடுறேன், ரெண்டு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், இது எல்லாத்தையுமே உள்ளே போட்டுடுறேன். அப்புறம் வந்துட்டு இது கொஞ்சம் நல்லா பொரியட்டும். ஒரு துண்டு இஞ்சும் ஒரு அஞ்சாறு பல் பூண்டும் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து பூண்டு வந்து கொஞ்சம் சின்ன பெருசாக இருந்ததுனால கட் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. இது எல்லாத்தையுமே நல்லா அப்படி ஒரு வத வதக்கு வதக்கி விட்டுருவோம். இந்த சோம்போட வாசனை எல்லாமே நல்லா வரும். ரொம்ப கருக விட்டுறாமல் அப்படியே மீடியமாக அடுப்பை வந்து மீடியம் இதில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு தான் இருந்தது. சின்ன சைஸ் வெங்காயம் ஒரு நாலு வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துட்றேன். இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மசாலாவை வந்து ஃபஸ்ட்டு வதக்கிட்டு எல்லாத்தையுமே அரைச்சிட்டு தான் அதுக்கப்புறமா தான் நம்ம chana masala தாளிக்க போகிறோம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வந்து நல்லா இந்த அளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினோடனே இதில் வந்து ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு சேர்க்குறேன். ஒரு ஒரு முக்கால் ஸ்பூன் கிட்ட கசகசா சேர்க்குறேன் சேர்த்துருக்கேன். இந்த ரெண்டையுமே இப்படி ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுட்டு நல்லா பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துட்றேன். இதை தக்காளியும் கொஞ்ச நேரம் வெந்து வரணும். வெந்து வர்ற அளவுக்கு கொஞ்ச நேரம் வதக்கி விடணும். நான் வந்து இது இது அளவு வந்து எந்த அளவுக்கு நான் போடுறேன் அப்படின்னம்னாலைக்கு நான் கடலை வந்து நூற்றி ஐம்பது கிராம் கிட்ட கடலை எடுத்து ஊற வச்சு அவிச்சு வச்சுருக்கேன், வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு தகுந்தாதான் நான் மசாலா சொல்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த தக்காளி வந்து நல்லா வெந்து வரட்டும். இந்த தக்காளி வந்து நல்லா வெந்து வந்துட்டு தக்காளி வந்து இந்த அளவுக்கு வெந்தால் போதும். ரொம்ப கொல கொலன்னு அப்படியே குழையிற அளவுக்கு வேக வைக்க வேண்டியது இல்லை. இப்போ வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு இதில் வந்து இந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணி, தக்காளியில் உள்ள தண்ணியே போதும். வேணால் கொஞ்சமாக வேணால் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதுலேயே வச்சு அரை அரைச்சாலே அரைப்பட்டுரும். இப்போ ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு அப்புறம் குழம்பு தாளிக்கிறத பார்ப்போம். வந்து நம்ம chana masala தாளிக்கிறத பார்த்துருவோம். இப்போ வந்து நான் ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட கடலெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் கிட்ட கடுகு போடுறேன். கடுகு நல்லா வெடிக்கட்டும்.
இப்போ கடுகு வெடிச்சோன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை போடுறேன். இப்போ நான் கருவேப்பிலை போட்டுட்டு நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னு கேட்டோம்னா அன்றைக்கி நான் மிளகாத்தூள்லாம் போடணும். அது நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு போடுறதுக்குள்ளேயே கரிஞ்சு போயிடும், கருகுன வாசனை வந்துடும். அதனால நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த எண்ணெய் சூட்லேயே போட்டுடலாம். நான் வெறும் மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் கிட்ட போடுறேன். மல்லிப்பொடி வந்து ஒரு ரெண்டரை ரெண்டரை டீஸ்பூன் கிட்ட போடுறேன். இதை வந்து அப்படியே எண்ணெயிலேயே பிரட்டி விட்டுறலாம். நான் இப்போ அடுப்பை ஆன் பண்ணலை, வெறும் எண்ணெயில் தான் அப்படியே பிரட்டிகிட்டு இருக்கேன். இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் போட்டுருவோம். போட்டுட்டு இப்படி ஒரு பெரட்டி பெரட்டிட்டு இந்த எண்ணெய் சூட்லேயே அந்த மசாலா வந்து அப்படியே வேகட்டும். நீங்களும் ஒன்று ஒன்றா போடுறதுக்கு முந்தி கருகிருங்கிறதுனா இது இருந்துச்சுன்னா உடனே ஆஃப் பண்ணிவிட்டு அப்படி எண்ணெயை போட்டுட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்றேன். ஒரு அரை டம்ளர் முக்கால் டம்ளர் கிட்ட தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேன். இந்த தண்ணி வந்து நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம மசாலா போடுறதை பார்ப்போம். ஒரு ஒரு நிமிஷம் கிட்ட இந்த மிளகாத்தூள் வந்து நல்லா கொதிக்க விட்டுட்டேன். இப்போ வந்து நான் மசாலா வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த அளவுக்கு நல்ல வலுவலுன்னே இருக்கும். ஓரளவு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கணும். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மசாலா வந்து உள்ளே சேர்த்துறேன். சேர்த்துட்டு தேவையான தண்ணியவும் உள்ளே சேர்த்துருவோம். கொஞ்சம் நான் தண்ணியும் சேர்த்துட்றேன். நீங்கள் கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அதை பார்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கலாம். ஏன்னா நாளைக்கு இந்த மசாலாவும் நல்லா கொதித்து வரும்போது அந்த முந்திரி பருப்புலாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அதனால் பார்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த மசாலாவும் நல்ல ஒரு கொதி வரட்டும். மசாலா வந்து நல்லா கொதித்து வந்துட்டு இப்போ நான் வந்து அந்த கடலையை வேக வச்ச கடலையை வந்து உள்ளே சேர்த்துட்றேன். இப்போ வந்து தேவையான உப்பை வந்து சேர்த்துருவோம். நம்ம ஏற்கனவே கடலையில் வந்து நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இப்போ நம்ம இந்த கிரேவிக்கு தகுந்த உப்பு தான் சேர்க்கணும். அதனால் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் அதை வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. கடலையை போட்டதுக்கப்புறமும் நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். நான் இதில் வந்து ஒரு ஸ்பூன் சர்க்கரை போடுறேன். சர்க்கரை போட்டோம்னா அந்த டேஸ்ட் வந்து நல்ல ஹோட்டலில் உள்ள டேஸ்ட் மாதிரி வரும். இதில் வந்து கஸ்தூரி மெத்தி போடுறேன், அதாவது காஞ்ச வெந்தயக்கீரை. இதை வந்து கொஞ்சம் நான் ஒரு ஸ்பூன் கிட்ட அளவுக்கிட்ட இருக்கும். நல்லா இப்படி போட்டுறேன். போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்ருவோம். கலந்து விட்டுட்டு நல்லா கொதித்து கிரேவி வந்து எந்த அளவுக்கு திக்காகணுமோ ஓரளவுக்கு கொஞ்சம் திக்காகி வரட்டும்.
இது இது வந்து நல்லா கொதித்து வந்துட்டு இப்போ நான் ஒரு ஸ்பூன் கிட்ட பட்டர் போடுறேன். லாஸ்ட்டாக பட்டர் போட்டோம்னு அன்னைக்கு நல்ல ஹோட்டல் டேஸ்ட்டு வரும். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை கொத்தமல்லியையும் தூவி விட்டுறேன். அவ்வளோதான். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். chana gravy, chana masala ready ஆயிடுச்சு. சப்பாத்தி பூரி இதுங்களுக்கு நல்ல சூப்பரான ஒரு இது வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.